கேள்வி என்னன்னா, இன்னைக்கு நாம தேவனை பார்க்க முடியுமா? இன்று விசுவாசிகள் தேவனை பார்க்க முடியுமா? மோசே போன்ற பலர் தேவனை கண்டார்கள், இப்படி எல்லாம் சரி, ஓகே, அதை நாம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேவனை இன்று நாம் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத நாம தியானிக்கலாம். சகோதரர்கள், நீங்க யார் ஆரம்பிக்கிறீங்க? கமல் பிரதர், நீங்க கூட ஆரம்பிங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கும் பட்சத்துல நீங்க கமெண்ட் கமெண்ட் செஷன்ல கூட நீங்க கேள்வி கேட்கலாம்.
தேவன் இன்று விசுவாசிகள் தேவனை பார்க்க முடியுமா அப்படிங்கிறதான கேள்வியை நம்ம முதலாவது சிந்திக்கிறோம். ஏன் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி வருகிற போது வேதாகமத்துல அநேகர் பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கு சபையின் காலத்துல விசுவாசிகள் நாம் தேவனை பார்க்க முடியுமா அப்படிங்கிறதான ஒரு கேள்வியை நாம முழு வேதாகமத்தின் இறையியல் பார்வையை சிந்திக்க வேண்டியது அவசியம். நாங்கள் இந்த எபிரேயர் முதலாவது அதிகாரத்தினுடைய வசனங்களை நாங்கள் அடிக்கடி இதற்கு முன்பாக கூட சில வேத பாடங்கள் கேள்வி பதில்கள்ல காமிச்சிருக்கிறோம். குறிப்பாக வேதம் வெளிப்படுத்தப்படுகிற போது வரலாற்றின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வரலாற்றில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற எல்லாவற்றையும் நாம் நேரடியாக உரிமை பாராட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படை நீதியை முதலாவது மறந்துவிடக்கூடாது. ஸோ இதை நீங்க எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வேதம் வரலாற்றின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் வரலாற்றில் நடந்த எல்லா சம்பவங்களையும் நேரடியாக அதே அனுபவம் எனக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் உரிமை பாராட்டக்கூடாது. அதற்கு ஆதாரமாக எபிரேயர் முதலாவது அதிகாரத்தினுடைய இந்த முதல் ரெண்டு வசனங்கள் கடவுள் எப்படி தம்மை வெளிப்படுத்தினார் அல்லது மக்களோடு எப்படி இடைபடுகிறார் அப்படிங்கிறதான ஒரு சுருக்கத்தை யூத விசுவாசிகளுக்கு எழுதப்படுகிறது. அதுல நாம் இப்படியாய் வாசிக்கிறோம், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும். இந்த பங்கு பங்காகவும் அப்படிங்கிறதான வார்த்தையினுடைய அர்த்தம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு நாட்களிலிருந்து இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை வரைக்கும் முழுமையான வெளிச்சத்தை கொடுக்கவில்லை. உதாரணத்திற்கு திரியேகத்துவத்தினுடைய வெளிப்பாடு கூட பழைய ஏற்பாட்டில் முழுமையாக என்ன பண்ணப்படவில்லை, வெளிப்படையாக வெளிப்படுத்தப்படவில்லை. ஆக பங்கு பங்காகத்தான் எல்லா உபதேசங்களையும் அவர் வெளிப்படுத்தி கொண்டே வந்தார். இரண்டாவது, வகை வகையாக. பழைய ஏற்பாட்டிலே கடவுள் பேசுகிற போது தரிசனத்தின் மூலமாக பேசியிருக்கிறார், தீர்க்கதரிசிகள் வாயிலாக பேசியிருக்கிறார். அதே போல சிலருக்கு தேவன் நேரடியாக வெளிப்படுத்தி பேசியிருக்கிறார், சில சம்பவங்களை செய்ய சொல்லி அதன் மூலமாக பேசுகிறார். இப்படி வெவ்வேறு டைப், வெவ்வேறு வகைகளில் தம்மை தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றினார். இப்ப இது ஒட்டுமொத்த பழைய ஏற்பாடும் கடவுள் எப்படி வெளிப்படுத்தினார் அல்லது எப்படி இடைப்பட்டார் என்று சொல்லிட்டு இந்த கடைசி நாட்களிலே, அதாவது கடைசி நாள் என்று சொல்லுகிற போது நாம் இயேசு கிறிஸ்து வந்ததிலிருந்து திருச்சபை ஆரம்பித்ததிலிருந்து கடைசி நாட்கள் தான். இந்த கடைசி நாட்களிலே குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார்.
இங்க என்ன சொல்றாரு? கடவுள் இப்படியே வெவ்வேறு வடிவங்கள்ல பேசி கொண்டு வந்தவர் கடைசியாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வெளிப்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எப்படி வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கிற போதே அதே புஸ்தகத்திலேயே இரண்டாவது அதிகாரத்துல அதற்கான விளக்கமும் சொல்லப்படுகிறது. முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நேரடியாக தேவனை குறித்தும் தம்முடைய சித்தத்தை குறித்து வெளிப்படுத்தினார். பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டது. அவருடைய அப்போஸ்தலர்கள் மூலமாக அவருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப கடைசி நாட்களிலே எப்படி தேவன் வெளிப்படுத்துகிறார், எப்படி வெளிப்படுத்தினார் என்றால் அவருடைய அப்போஸ்தலர்கள் மூலமாக தம்முடைய சத்தியத்தை முழுமையாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் காலத்தில் அநேக அற்புத அடையாளங்கள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டதற்கு காரணமும் கூட அவர்களிடத்தில் பேசுகிறவர் தேவன்தான் என்பதை வெளிப்படுத்துவதற்கு. ஆகவே தான் தொடர்ந்து நான்காவது வசனத்துல அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பல விதமான பலத்த செயலினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் அப்படின்னு வருது. அப்ப என்னது, இந்த நாட்களில், இந்த கடைசி நாட்களாகிய திருச்சபை நாட்களிலே கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு அவரிடத்தில் கேட்டவர்களாலே உறுதிப்படுத்தப்பட்ட வார்த்தையின் மூலமாகவே தேவன் பேசுகிறார். அந்த வகை வகையான வெளிப்பாடு பழைய ஏற்பாட்டுல தரிசனத்தின் மூலமாகவோ நேரடியாகவோ கனவுகள் மூலமாக கூட ஆண்டவர் பேசியிருக்கிறார், தேவ தூதர்கள் மூலமாக பேசியிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு இடைபடுவதில்லை என்பதுதான் ஒரு இறையியல் நேரடி உண்மை. ஆனா நமக்கு இதுல என்ன புரியுதுன்னா, புதிய ஏற்பாட்டிலேயே அநேகர் இயேசு கிறிஸ்துவை தரிசித்ததாகவோ கர்த்தரை தரிசித்ததாகவோ வருகிறதான ஒரு பகுதியை நீங்க முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது ஸ்தேவான் தரிசித்ததாய் நாம் அறிந்து கொள்கிறோம். அப்ப ஸ்தேவான் அப்போஸ்தலர் நடவடிக்கை ஏழாவது அதிகாரத்துல என்ன வாசிக்கிறோம் என்றால், அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும், இங்கு அவன் தேவனை பார்த்ததால தேவனுடைய பிரசன்ன மகிமையை பார்த்ததாகவும் தேவனுடைய வலது பாரசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும், இங்கு ஸ்தேவான் இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாய் மரிக்கிறார். ஏறக்குறைய ஸ்தேவான் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர் தெழுந்ததை கண்டவர்களில் ஒருவராக இருப்பதற்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து தன்னுடைய சீடர்களோடு இருந்த காலகட்டங்கள்ல, அப்ப இயேசு கிறிஸ்து இவர் ஏற்கனவே அறிந்தபடினால் இப்ப உபத்திரவத்தின் போது கடவுள் அவருக்கு ஒரு மகிமையின் வெளிப்பாடை கொடுக்கிறாரு. அப்ப அவர் அருகில் இருப்பவர் இயேசு கிறிஸ்து என்று என்ன பண்ணுகிறார்? மிக தெளிவாக அவர் வான அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன். அப்ப இயேசு கிறிஸ்து ஏற்கனவே கண்ட ஒரு மனிதன் இப்பொழுது மகிமையான ஒரு நிலையில் குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பாடனுபவிக்கிற போது அதை காணக்கூடியவராக இருக்கிறார். அடுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய சம்பவத்தில் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் நேரடியாக நான் இயேசு கிறிஸ்துவை கண்டேன் அப்படின்னு சொல்லல. அந்த அனுபவம் ஆண்டவர் அவனோடு பேசுகிறார் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. அவர் லிட்டரலா பார்த்தாருங்கிற கூட சொல்ல முடியாது. ஏனென்றால் நீர் என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன். அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு. அந்த அனுபவத்துல அவன் தெளிவாக கேட்கிறான், என்னோடு இடைப்பட்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் அவரை பார்த்தேன் என்றல்ல, மாறாக அவருடைய அனுபவத்தை நேரடியாக கண்டிருக்கிறார். ஆகவே தான் வேதம் தொடர்ந்து சொல்லுகிற போது சத்தத்தை கேட்டு ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். ஒரு சத்தத்தை தான் மத்தவங்க எல்லாம் கேட்டாங்க, இவருமே கூட காணல. பின்னாடி அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டுல கூட அவர் பேசுகிற போது, என்னுடனே கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தை கண்டு பயமடைந்தார்கள், என்னுடனே பேசினருடைய சத்தத்தையோ அவர்கள் கேட்கவில்லை. ஒரு விதத்துல பார்த்தா இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பேசியதான சத்தம் பவுலுக்கு மட்டும்தான் புரிஞ்சுச்சு. கூட இருந்தவங்களுக்கு என்ன பேசினாருங்கிறதே புரியல, வெறும் சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. அப்ப இங்கும் கூட ஆண்டவரை இவர்கள் முகமுகமாக, அதாவது பார்த்ததை அல்ல, ஆண்டவர் இடைப்பட்டது உறுதிப்படுத்தப்படுகிறது. நான் தான் உன்னோடு இடைபடுகிறேங்கிறதான சம்பவம். அதற்கடுத்து நமக்கு எல்லாருக்குமே தெரிந்ததான ஒரு சம்பவம், வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவான் இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கிறார். நான் அவரை கண்டபொழுது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். நீங்க நல்லா புதிய ஏற்பாட்டுல பார்த்த விஷயங்கள், அப்போஸ்தலனாகிய பவுலை தவிர அவர் நேரடியாக பார்க்கல. ஆனா ஸ்தேவானும் யோவானும் ஆல்ரெடி இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக பார்த்த நபர்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிற போது, நான் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பான மனுஷகுமாரை காண்கிறேன், அவருடைய உருவத்தை காண்கிறேன், அவர்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்த இயேசு கிறிஸ்து என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், நான் எதை வைத்து நான் பார்த்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று உறுதிப்படுத்துவது? இயல்பாகவே உளவியலாக ஒரு உண்மையை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேக படங்களையும் அநேக ஒரு உருவகம் நம்முடைய இருதயத்தில் என்ன பண்ணுகிறது, ஆல்ரெடி இருக்கிறது. அந்த நினைவுகளோடு வாழுகிற போது, நாம் ஒரு பரவசத்துல ஜெபிக்கிற போது அதை போன்றதான ஒரு தோற்றமோ ஒளிவட்டமோ தெரிகிறதை நான் வெறுமனே இயேசு கிறிஸ்துவை தரிசித்து விட்டேன் என்று சொல்லிவிட முடியாது. உதாரணத்திற்கு ஏன் மத்தவங்க எல்லாம் நினைவுக்கு வர மாட்டாங்க? நீங்க நல்லா பாருங்களேன், இறந்து போனவங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கிறவங்க இறந்து போனவங்க கனவுல வர்றேன்னு சொல்லுவாங்க. இப்ப விசுவாசிகளாகிய நாம் அடிக்கடி ஆண்டவரை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரை தேடி ஒரு ஜெப அமர்வில் அமர்ந்து ஆண்டவரை உம்மை வெளிப்படுத்தும் என்று நினைச்சுக்கிட்டே இருந்தா கண்ணை மூடுனா நமக்கு என்னதான் தெரியும்? ஒரு ஒளிவட்டம் போல ஒரு உளவியலாக இப்படி கிறிஸ்துவை போன்ற ஒரு தோற்றம் தெரிவது இயற்கை. ஆனால் புதிய ஏற்பாட்டை இயேசுவை தரிசித்தேன் அல்லது பார்த்தேன் என்று சொன்னவர்களெல்லாம் உண்மையாகவே பூமியில் வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவை கண்டவர்களாகவும் அவருடைய சத்தத்தை உறுதிப்படுத்தியவர்களாகவும் இருந்ததை ஒழிய, இன்றைக்கு நம்முடைய அனுபவங்கள் அனைத்தும் அதை போன்று இருக்கலாம் என்று தான் என்ன பண்ணுது வருது. அப்ப நாம் சிந்திக்கிற விஷயம் என்னவென்றால், இந்த அனுபவத்தை பெற்ற யாருமே கர்த்தரை தரிசிக்கிறதற்காக ஜெபித்து காத்திருக்கவில்லை.
அப்படிப்பட்டதான அனுபவம் அவசியம் என்றும் வேதம் என்ன பண்ணல, போதிக்கவில்லை. இயேசுவை ஏற்கனவே மாம்சத்தில் தரிசித்தவர்கள் அதற்கு ஒப்பனையாக தரிசித்துள்ளார்கள். ஏற்கனவே பார்த்தவங்க ஆண்டவரை அதற்கு ஒப்பனையாக சில விஷயங்களை தரிசித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, கர்த்தரை தரிசிக்க வேண்டும்ங்கிறது கட்டளையாகவோ அது ஆவிக்குரிய அவசிய தேவையாகவோ போதிக்கப்படவில்லை. அப்போஸ்தலர்கள் மூலமாக வார்த்தை வந்த பின்பு தேவன் இந்த முறைகளில் தம்மை வெளிப்படுத்துவது கிடையாது. அதுதான் எபிரேயர் புஸ்தகம் நமக்கு சொல்லுகிறதான தெளிவான போதனையா இருக்கிறது. அப்ப நாம இந்த அடிப்படை ஓவராலா புரிந்து கொள்ளுகிற என்னவென்றால், தேவனுடைய வெளிப்பாடு இயேசு கிறிஸ்து மூலமாக அப்போஸ்தலர்களால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்பு இன்றைக்கு தேவனை தரிசித்து அவர் ஒரு செய்தியை கொடுக்கிறாங்கிறதான முறை பொதுவானது கிடையாது. ஈவன் புதிய ஏற்பாட்டிலும் சரி பழைய ஏற்பாட்டிலும் சரி அது ஒரு பொதுவான நிகழ்ச்சியாக என்ன பண்ணப்படல, சொல்லப்படவில்லை. விதிவிலக்கான சம்பவங்களை, உதாரணத்துக்கு ஒரு சிலர் நான் வந்து ரட்சித்ததே அப்படிதான் பார்த்து சென்றேன் என்றெல்லாம் சில பரிசுத்தவான்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை பொது நீதியாக எண்ணி நான் அதை உரிமை பாட்டி ஜெபிக்க முடியாது. நான் அதுதான் சொன்னேன், வேதம் வரலாற்றின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு வரலாற்றிலே ஆண்டவர் யோனாவின் மீனை வயிற்றிலே காப்பாற்றியது போல நானும் போய் கடலிலே குதிக்கிறேன், ஆண்டவர் என்னையும் ஒரு மீனை கொண்டு காப்பாற்றுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் அது தவறு. அநேகர் இன்றைக்கு எப்படி மரித்தவர்கள் மரித்த பிள்ளைகளை என்றைக்கு இயேசு கிறிஸ்து வாழ்ந்த போது அநேக மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினாரே, ஆகவே என்னுடைய திருச்சபை மரித்த பிள்ளையும் உயிரோடு எழுப்புவார் என்று விசுவாசத்தில் அமர்ந்திருந்தால் அது தவறு என்பதை போலத்தான் நாம் வேதத்தில் வெளிப்படுத்துகின்ற வரலாற்று விதத்திலே தேவனை தரிசித்ததான சில சம்பவங்களை நாம் தேவனுடைய கட்டளையாகவோ பொது நீதியாகவோ பின்பற்றக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் வேதம் இப்படியாக நேரடியாக நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறது. நாம் தேவனை தரிசிக்க விரும்புகிறோமா? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நாம் நித்தியத்திலே அவரோடு இருப்போம், அவருடைய மகிமையை காண்போங்கிறதான அழைப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இது கட்டளை. இந்த கட்டளையை நாடுங்கள், தேடுங்கள், பிரயாசப்படுங்கள். இது அவசியமானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு மற்ற பிரசங்கியார்கள் சொல்லுகிறது போல கனவிலையோ நீங்கள் விழித்திருக்கிற போதோ ஜெபிக்கும் போதோ அவரை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அதே போல எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலும் யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இந்த ரெண்டு வசனமும் கட்டளையாக இருக்கிறது, நாம் பின்பற்ற வேண்டியதனுடைய அவசியத்தை வலியுறுத்துகிறது. ஆக இன்றைக்கு இவர்களெல்லாம் பேசுகிற தரிசனத்தை அல்ல, மாறாக நித்தியத்திலே அவரோடு இருக்கக்கூடியதான அவரோடு இருக்கக்கூடிய பிரசன்னத்தை அனுபவிக்கக்கூடியதற்கு நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக இருங்கள் என்பதை வேதம் வலியுறுத்துகிறது. ஆகவே தான் நித்தியத்தை குறித்து வெளிப்பட்ட விசேஷத்தில் நாம் வாசிக்கிற போது இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்று நான்குல இனி ஒரு சாபம் வராது, அங்கு போன பின்பு தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய பிரசன்னத்தில் நாம் இருக்கக்கூடியவர்களாய் மாறுவோம். அதையே நாடுங்கள், அதற்காக இருதயத்தில் என்ன பண்ணுங்க, சுத்தமுள்ளவர்களாய் இருங்கள் என்றுதான் வேதம் அழைப்பு கொடுக்கிறது. ஆகவே நாம் அறிந்த அந்த இந்த அடிப்படை உண்மையில இதற்காக ஜெபித்து அவர்கள் அந்த அனுபவத்தை பெற்றதாக நாம் பார்க்க முடியாது. ஏற்கனவே மாம்சத்தில் தரிசவர் தரிசித்த அன்றைய அப்போஸ்தலர்கள் அதற்கு ஒப்பான சில அனுபவங்களை பெற்றிருக்கிறார்கள். அது நமக்கு கட்டளையாகவோ அவசியமாகவோ போதிக்கப்படவில்லை. அவருடைய வார்த்தை ஒழுங்கும் கிரமமாக நம்முடைய கரத்திற்கு வந்த பின்பாக இந்த முறையில் தம்மை வெளிப்படுத்த விடவில்லை. விதிவிலக்கான சம்பவங்களை பொது நீதியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். தேவனுடைய கட்டளை பரிசுத்தமுள்ளவர்களாக இருந்து நித்தியத்திலே தேவனை தரிசிப்போம். ஓகே.